நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா HAL வந்து நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு எப்போ தேஜஸ் மார்க் 1A போர் விமானத்தை டெலிவரி பண்ணுவாங்க அப்படின்றத ஆவலோட எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் நண்பர்களே. பட் இந்த சமயத்தில் HAL கிட்ட வந்துட்டு இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் டெலிவரிக்காக காத்துட்ருக்குறோம், டிலே அப்படின்றது ஆகிட்டு இருக்கு, கூடிய சீக்கிரம் தேஜஸ் மார்க் 1A fighter ஜெட்டை டெலிவர் பண்ண ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்தியன் ஏர்ஃபோர்ஸே வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஏர்ஃபோர்ஸ் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க அப்படின்னா சும்மா ஈஸியாலாம் வந்துட்டு பேசிட மாட்டாங்க. ஸோ அவங்களுடைய தேவை அப்படின்றது பெரிய லெவலில் இருக்குது. சரி, எதனால் தேஜஸ் மார்க் 1Aவினுடைய அந்த டெலிவரி, அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளைட் IAF கிட்ட வந்து பறக்கக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளைட் டிலே ஆயிருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அமெரிக்காவினுடைய ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனம் அவங்க தான் வந்து தேஜஸ் மார்க் 1A போர் விமானத்தில் பயன்படுத்தக்கூடிய அந்த இன்ஜினை வந்துட்டு சப்ளை பண்ணுறாங்க. F404 engine தான் வந்து அந்த இன்ஜின். ஸோ அந்த இன்ஜினுடைய அந்த சப்ளை வந்து பெரிய அளவுக்கு காலதாமதமாக இருக்குது. அதை வந்து HAL நிறுவனமும் வந்துட்டு சொல்லிட்டாங்க, ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனமும் வந்துட்டு இதை ஒத்துக்கிட்டாங்க. ஒரு பெரிய சப்ளை செயின் ப்ரெஷர் வந்துட்டு ஏற்பட்டிருக்கு, எதிர்பாராத விதமாக வந்துட்டு எங்களால் இந்த ப்ரெஷர் வந்துட்டு ஹேண்டில் பண்ண முடியலை. ஸோ நாங்கள் HAL கிட்ட வந்துட்டு நாங்கள் பேசியிருக்கிறோம். ஸோ கூடிய சீக்கிரம் எல்லாமே அந்த எக்ஸ்பெக்டட் ஷெடியூலில் வந்துட்டு நாங்கள் கொண்டு வர்றதற்கு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனம் GE நிறுவனமே வந்து சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் HAL வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் கிட்ட என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, தேஜஸ் மார்க் 1A போர் விமானத்தை ஆகஸ்ட் மாதம் நாங்கள் டெலிவர் பண்ணிடுறோம். 16 போர் விமானங்களை தேஜஸ் மார்க் 1A வந்து இந்த நிதியாண்டுக்குள்ளே மார்ச் 2025க்குள்ளே வந்துட்டு நாங்கள் டெலிவர் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு HAL சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ HAL சைட்லேருந்து எந்த டிலேயும் வந்துட்டு கிடையாது. அந்த இன்ஜின் சப்ளையர் GE நிறுவனம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பெரிய காலதாமதம் வந்துட்டு பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட 10 மாதம் பிஹைண்ட் the schedule, அவங்க 10 மாதம் லேட்டு. ஸோ 10 மாதத்துக்கு முன்னாடியே வந்துட்டு இன்ஜின் சப்ளை வந்துட்டு பெரிய அளவுக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கணும். ஆனால் இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகலை நண்பர்களே. நீங்கள் வந்து ஒரு அமெரிக்க நிறுவனம் அப்படின்றதுனாலையோ என்னமோ தெரியல, நிறைய விஷயங்கள் அப்படியே யோசிக்க வேண்டியதாக இருக்குது. பல்வேறு கோணங்களில் வந்துட்டு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அமெரிக்கா வந்து நிறையா உள்ளடி வேலைகள் அப்படி இப்படின்லாம் வந்துட்டு செய்வாங்க. நிறைய இடத்துல வந்துட்டு ஒரு விஷயத்த முக்கியமாக இதாக பிடிச்சிட்டு பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி வந்துட்டு பண்ணுவாங்க. ஸோ அப்படியெல்லாம் யோசிக்க தோணுது. பட் அப்படியெல்லாம் இருக்காது. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதே ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனம் தான் தேஜஸ் மார்க் 2 போர் விமானத்தினுடைய அந்த இன்ஜினையும் வந்துட்டு நம்மளுக்கு வழங்க போகிறாங்க. இல்லை, ஜாயிண்ட் வெஞ்சரில் நம்மளுடைய HAL நிறுவனமும் அப்புறம் வந்து ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனமும் வந்துட்டு இந்தியாவில் அந்த இன்ஜினை வந்துட்டு தயாரிக்க போகிறாங்க. 80% ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜியில் F414 engine அது. தேஜஸ் மார்க் 1Aல பயன்படுத்துறது 404, இந்த மார்க் 2ல பயன்படுத்துறது அதோட அட்வான்ஸ்டு இன்ஜின் 414. தேஜஸ் மார்க் 1A வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் இன்ஜின் ஃபைட்டர் ஜெட். நம்மளுடைய மிக் 21 போர் விமானத்தை வந்துட்டு நம்ம ஃபேஸ் அவுட் பண்ணிட்டோம்ல. ஸோ அதுக்கு பதிலாக வந்துட்டு Tejas mark 1A, Tejas mark 2 வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஒரு அட்வான்ஸ்டான ஒரு ஃபைட்டர் ஜெட், கிட்டத்தட்ட ரஃபேலுக்கு நிகரான ஒரு ஃபைட்டர் ஜெட் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ ஜிஇ நிறுவனத்தோட ஒரு லாங் பார்ட்னர்ஷிப்புக்கு வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போது நம்மளுடைய HAL நிறுவனம் வந்து இணைஞ்சு இறங்கிட்டாங்க. ஸோ ஆரம்பத்தில் அந்த சப்ளையில் கொஞ்சம் டிலே இருக்கலாம், இனிமேல் வரப்போகிற காலங்களில் எல்லாமே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நம்ம நம்புவோம் நண்பர்களே. நம்மளுடைய அந்த டிஃபென்ஸ் பார்ட்னர்ஷிப் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ அமெரிக்காவினுடைய பக்கம் வந்து பெரிய அளவுக்கு சாஞ்சிருச்சு. இப்போது நேற்று நம்மளுடைய national security adviser Ajit Doval அவர்கள்கிட்ட அமெரிக்காவினுடைய NSA Jack Sullivan வந்து ஃபோன் காலில் பேசியிருக்கிறாரு. நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரோட விசிட் முடிஞ்சு ஒரு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஃபோன் கால். நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் விசிட் அப்பவே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அமெரிக்கா வந்து ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ்ட்டை வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்தியா கிட்ட இப்போ கடந்த 24 மணி நேரத்துக்கு முன்னாடி கூட வந்துட்டு நாங்கள் பேசணும், இந்த ரஷ்யாவுடனான அந்த உறவு சம்மந்தமாக வந்துட்டு நாங்கள் ரிப்பீட்டடாக வந்துட்டு நாங்கள் சொல்லிட்டோம், ரஷ்யா விட்டு நீங்கள் விலகி வரணும் அப்படின்னு வந்துட்டு நாங்கள் சொல்லிட்டோம், உக்ரைனுடைய இறையாண்மை பாதுகாக்கப்படணும். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே நாங்கள் இந்தியா கிட்ட வந்துட்டு நாங்கள் சொல்லிடுறோம், நாங்கள் ரொம்ப இந்தியா கிட்ட தெளிவாக வந்துட்டு இருக்கிறோம், இந்தியா வந்து எங்களுடைய ரொம்ப ஒரு க்ளோஸ் பார்ட்னர், அதனால எல்லாத்தையுமே நாங்கள் ஃப்ராங்காக சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா சொல்லியிருந்தாங்க. அதற்கடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸோ அவங்க சொன்னது நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் அங்கே போயிருக்கிறப்பவே வந்து அவங்க நம்மக்கிட்ட சம்மந்தமாக பேசியிருக்கிறாங்க. திருப்பியும் அவங்களுடைய NSA வந்து நம்மளுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் கிட்ட பேசியிருக்கிறாரு. போன மாதம் தான் சுல்லிவன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நியூ டெல்லி வந்தார், நம்மளுடைய NSAவை சந்தித்து பேசினார், அப்புறம் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரை மீட் பண்ணார், ஃபாரின் மினிஸ்டர் வந்துட்டு மீட் பண்ணார். ஸோ இப்படி அமெரிக்கா வந்து ரொம்ப க்ளோஸாக இந்தியா கிட்ட வந்துட்டு இருக்கிறாங்க. இந்தியா பெரிய அளவுக்கு வந்துட்டு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண வந்து ட்ரை பண்ணுறாங்க, ரஷ்யா விட்டு மூவ் ஆன் ஆகி வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பேச்சுவார்த்தையில் வந்து நிறையா விஷயங்கள் வந்துட்டு இருந்திருக்கும் இப்போ இந்த ஃபோன் காலில். குறிப்பாக இந்த GE engine டிலேவையும் வந்துட்டு கண்டிப்பாக நம்மளுடைய NSA வந்து அமெரிக்காவினுடைய NSA கிட்ட வந்துட்டு சொல்லியிருப்பார் நண்பர்களே. அடுத்து குவாட் சம்மிட் வந்துட்டு வரப்போகுது. ஸோ அது சம்மந்தமாகவும் வந்து முக்கியமான விஷயங்களை இரு நாட்டு தலைவர்களும் டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் அமெரிக்காவினுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் நம்மளோட NSA கிட்ட வந்துட்டு ஃபோன் கால் பண்ணி பேசுகிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தா சீனாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வாங்கி வந்து நம்மளுடைய NSA Doval அவர்களுக்கு ஒரு கங்க்ராச்சுலேட்டரி மெசேஜ், ஒரு வாழ்த்து செய்தி வந்துட்டு அனுப்பியிருக்கிறாரு. எதனால் அப்படின்னா மோடி 3.0 கவர்மெண்ட்டில் திருப்பியும் NSAவாக அஜித் தோவால் அவர்கள் வந்து ரீஅப்பாயிண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். ஸோ அதனால் அந்த வாழ்த்து செய்தியோட ஒரு விஷயத்தையும் கூட சேர்த்து வாங்கி வந்துட்டு சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா, உங்களோட இணைஞ்சு எல்லை பிரச்சனை சம்மந்தமாக பேச தயார், அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. நம்ம சைட்லேருந்து டோவல் அவர்கள், அப்புறம் சைனா சைட்லேருந்து வாங்கி அவர்கள், இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இந்தியா சைனா எல்லை பிரச்சனையை தீர்ப்பதற்கு கொண்டு வரப்பட்ட அந்த special representatives for border talks அதனுடைய அந்த முக்கியமான ரெப்ரசன்டேட்டிவ்ஸ். ஸோ இந்த special representatives for border talks இவங்க வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 19 முறை இது வரைக்கும் வந்துட்டு சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. 2003லேருந்து இப்போ வரைக்கும் 19 முறை வந்து இது சம்மந்தமான பேச்சுவார்த்தை வந்து நடந்திருக்குது. பெரிய அளவுக்கு முன்னேற்றம் எதுவும் வந்துட்டு ஏற்படலை. இந்த எல்லை பிரச்சனையை வந்துட்டு இந்த பேச்சுவார்த்தை எதுவும் வந்துட்டு தீர்க்கலை. ஆனால் பெரிய பிரச்சனை எதுவும் வராமல் ஒரு சில அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், புரிதல் வருவதற்கு வந்துட்டு இந்த பேச்சுவார்த்தை வந்துட்டு உதவிகரமாக வந்துட்டு இருந்தது. அடுத்து இந்த பேச்சுவார்த்தை எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்க்கிறாங்க. ஆனால் இந்தியா சீனா இப்போ எல்லை பிரச்சனை இருக்கக்கூடிய இந்த சூழலில் இந்த பேச்சுவார்த்தை அப்படின்றது நடக்கலைங்க. ஸோ சீனாவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லை பிரச்சனையை தீர்ப்பதற்கு அவங்க தயாராக இல்லை. வாங்கி வந்து சும்மா பேச்சுக்கு வந்துட்டு சொல்லுவார், நான் வந்து இணைஞ்சு செயல்பட தயார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சீனாவினுடைய வார்த்தைகளை வந்து எப்போதும் நாம் புரிஞ்சிருச்சு. நீங்கள் நல்லா தெளிவாக வந்துட்டு சீனா வந்துட்டு இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்க. சீனாவினுடைய வார்த்தையை எப்போதும் வந்துட்டு நம்பிவிட முடியாது. ஸோ வாங்கி சொல்லியிருக்கக்கூடியதை வந்துட்டு ஒரு ஃபார்மாலிட்டியாக வந்துட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம் நண்பர்களே. இப்போ ரீசெண்டாக தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் SCO சம்மிட்டில் அதனுடைய சைட்லைன்ஸில் வாங்கி அவர்களோட பைலேட்டரலாக அந்த எல்லை பிரச்சனை சம்மந்தமாக வந்துட்டு முக்கியமாக வந்து பேசினார். சரி, இப்போது அடுத்து அமெரிக்கா சம்மந்தமான ஒரு முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். ஜோ பைடன் வந்து நவம்பர் 5ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த எலெக்ஷனில் மீண்டும் ஜெயிப்பாரா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அமெரிக்கன் எலெக்ஷன்ஸில் மீண்டும் ஜெயிப்பாரா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா மாபெரும் சந்தேகம் தான். ஸோ இந்த சந்தேகம் ஒரு பக்கம் இருக்க, இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டெமோக்ராட்ஸ் அந்த பார்ட்டியில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள், முக்கியமான டெமோக்ராட்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 17 பேர் வந்து ஜோ பைடன் இந்த எலெக்ஷனில் டெமோக்ராட் சார்பாக வந்துட்டு போட்டியிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கோரிக்கையை வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த எலெக்ஷன் ரேஸ்லேருந்து வந்து அவர் வெளியேறணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எதனால் அப்படின்னா இந்த அமெரிக்கன் பிரசிடென்ஷியல் டிபேட் வந்துட்டு நடக்கும். ட்ரம்ப்புக்கும் பைடனுக்கும் வந்துட்டு நடந்தது. அதில் வந்து பைடன் ரொம்ப மோசமாக வந்துட்டு பேசினார். இவ்வளோ ஒஸ்ட்டாக வந்து எந்த பிரசிடென்ஷியல் டிபேட்டுமே வந்துட்டு இல்லை அப்படின்னு பல விமர்சனங்கள் வந்துட்டு இருந்தது. ஜோ பைடன் இந்த பிரசிடென்ஷியல் ரேஸ்லேயே இந்த எலெக்ஷன் போட்டியிலே இருக்கக்கூடாது, வெளியே வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட நபர்கள் வந்துட்டு சொன்னாங்க. ஸோ அது எல்லாத்துக்கும் அப்புறமும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பைடன் என்ன சொன்னார்னா, இல்லை இந்த எலெக்ஷனில் வந்துட்டு நான் கண்டெஸ்ட் பண்ணுறேன், அதில் எந்த சந்தேகமும் இல்லை, எல்லாருமே வந்துட்டு எனக்கு ஆதரவு அளிச்சிருக்கிறாங்க அப்படின்லாம் வந்துட்டு சொன்னார். ஆனால் இப்போ என்ன ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வந்திருக்கு அப்படின்னா, 17 டெமோக்ராட்ஸ் வந்துட்டு யூஎஸ் காங்கிரஸ் டெமோக்ராட்ஸ் வந்துட்டு அவங்களுடைய சப்போர்ட்டை இப்போ பைடனுக்கு வந்துட்டு கொடுக்கல. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பைடனினுடைய அந்த வயது, அவருடைய அந்த திறன் எல்லாமே வந்துட்டு குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக முந்தா நேற்று வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பைடன் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஜெலன்ஸ்கியை புட்டின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ என் கூட உக்ரைனுடைய பிரசிடென்ட் புட்டின் வந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு வந்துட்டு சொல்லிட்டாரு எல்லாரும் முன்னாடி. ஸோ இந்த மாதிரி பல முறை வந்துட்டு அவருடைய வாய் குளறுது, நிறைய விஷயத்தை வந்துட்டு தவறாக வந்துட்டு அவர் சொல்லிடுறாரு. ஸோ இதெல்லாம் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கிறது நண்பர்களே. வரப்போகிற யூஎஸ் பிரசிடென்ஷியல் எலெக்ஷனில் ட்ரம்ப் வந்து மாபெரும் வெற்றி அடைவார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இனிஷியலாக வரக்கூடிய அந்த கருத்து கணிப்புகள் எல்லாமே வந்துட்டு சொல்லுது நண்பர்களே. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், யார் வந்து யூஎஸ் பிரசிடென்ட் எலெக்ஷனில் வந்துட்டு ஜெயிக்கணும்? ட்ரம்ப் வந்தால் கண்டிப்பாக நான் உக்ரைன் ரஷ்யா போகிற வந்துட்டு நிறுத்திடுவேன், டக்குன்னு நிறுத்திடுவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு.
அது எப்படி அப்படின்றத வந்துட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். சரி, இப்போ அடுத்து நம்மளுடைய அண்டை நாடு நேபாள் சம்மந்தமான ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வந்துட்டு நான் வர்றேன். நேபாளினுடைய இப்போ இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர் பிரச்சந்தா அவர்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மெஜாரிட்டியை இழந்துட்டார் நண்பர்களே. ஸோ இப்போ அடுத்து நேபாளினுடைய பிரைம் மினிஸ்டராக சர்மா ஒலி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. இப்போ பிரச்சந்தாவினுடைய ஆட்சியை யார் கவிழ்த்தா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சர்மா ஒலி தான். ஸோ ஒரு கொலிஷன் கவர்மெண்ட் வந்துட்டு அங்கே இருந்தது. ஆனால் இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா சர்மா ஒலி அவருடைய அந்த சிபிஎன் கட்சியும் அப்புறம் வந்து நேபாள் காங்கிரஸும் வந்துட்டு இப்போ இணைஞ்சிட்டாங்க. ஸோ அதனால பிரச்சந்தாவுக்கு வந்துட்டு மெஜாரிட்டி வந்துட்டு போயிருச்சு. பிரச்சந்தாவோடது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சிபிஎன் மாவோயிஸ்ட் சென்ட்ரு, சர்மா ஒலியோடது வந்துட்டு சிபிஎன் யுனைடெட் மார்க்சிஸ்ட் லெனின் ஒலியோடது. ஸோ இப்போ திருப்பியும் சர்மா ஒலி பிரைம் மினிஸ்டர் ஆகிறதற்கான வாய்ப்புகள் நிறையாவே வந்துட்டு இருக்கு. நேபாளில் அடுத்து 2027 திருப்பியும் பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்துட்டு வரும். ஸோ அதில் ஒரு மெஜாரிட்டியோட மக்கள் வந்துட்டு ஒருத்தரை தேர்வு செஞ்சால் மட்டும்தான் அங்கே ஒரு நிலையான ஆட்சி வந்துட்டு இருக்கும். இந்த முறை சர்மா ஒலி வந்து ரொம்ப சீனாவுக்கு ஆதரவாக செயல்பற்ற முடியாது. ஏன்னா யாருக்குமே பெரிய மெஜாரிட்டி அப்படின்றது இல்லை நண்பர்களே. ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ நான் முக்கியமாக சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தேஜஸ் மார்க் 1A fighter ஜெட்டுக்கு வரவிருந்த அந்த இன்ஜின்ஸ் வந்துட்டு பெரிய அளவுக்கு டிலே ஆகிருக்கு. அமெரிக்க நிறுவனம் வந்துட்டு உரிய நேரத்தில் இன்ஜின்ஸை சப்ளை பண்ணல, 10 மாதம் டிலே வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க அவங்க. இது வந்து கூடிய சீக்கிரம் வந்துட்டு அவங்க சரி செய்யணும். இன்னொரு பக்கம் அமெரிக்கா வந்து ரொம்ப க்ளோஸாக இந்தியா கிட்ட வந்துட்டு நிறைய விஷயங்கள் சம்மந்தமாக பேசி வந்துட்டு இருக்காங்க. ஒரு மாதத்தில் மட்டுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க பல முறை இந்தியா கிட்ட வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. குறிப்பாக நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரினுடைய அந்த ரஷ்யா விசிட்டை அவங்க ஈஸியாக வந்துட்டு எடுத்துக்கல. அந்த ரஷ்யா விசிட் எப்போ நடந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நேட்டோ சமிட் நடக்கக்கூடிய அந்த சமயத்தில் வந்துட்டு நடந்திருக்கு. ஸோ திரைக்கு பின்னாடி நிறைய அரசியல் அப்படின்றது நடந்து வந்துட்டு இருக்கு நண்பர்களே. இது எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம வரப்போகிற காணொலிகள்லையும் விரிவாக வந்துட்டு பார்க்கலாம். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. மறக்காமல் இந்த செய்தியை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.